அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மாரசா மாணவர்கள் ஜமாத்து இமாம் ஜமாத்து விடுவதற்குரிய காரணங்கள் என்னென்ன படிக்கின்றார்கள். என்ன காரணத்தினால ஜமாத் தொழுகைக்கு வர முடியாத காரணங்கள், பள்ளிவாசலுக்கு இமாம் ஜமாத்து வருவதற்கு தடையான காரியங்கள் என்னென்ன என்பதை படிக்கின்றார்கள். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இமாம் ஜமாத்தை விடுவதற்குரிய காரணங்கள் சொல்ல போகக்கூடிய விஷயம் என்னென்ன காரணத்தில் இருந்தால் தொழுக வீட்டிலேயே தொழுது கொள்ளலாம். ஒன்றாவது, மழை பெய்து கொண்டிருந்தால். ரெண்டாவது, நோயினால் அதிகமான குளிர் காலத்தில் வர முடியாமல் இருந்தால் ஜமாத்துக்கு வர வேண்டியதில்லை, வீட்டிலே தொழுது கொள்ளலாம். மூன்றாவது, பயமா இருக்குது, நாய் கடிக்கும், திருடர்களுடைய தொந்தரவு இருக்கிறது என்ற பயம் இருந்தால் வீட்டிலேயே தொழுது கொள்ளலாம். ஐந்தாவது, கைதியாய் இருந்தால், ஜெயிலில் கைதியாய் இருந்தால் பள்ளிக்கு வர வேண்டியதில்லை. ஆறாவது, கண் பார்வை தெரியாவிட்டால் வீட்டிலேயே தொழுது கொள்ளலாம். ஏழாவது, பக்கவாதத்தினால் கை கால்கள் நடக்க முடியாமல் இருந்தால் வீட்டிலேயே தொழுது கொள்ளலாம். எட்டாவது, கையிலேயோ காலிலேயோ வெட்டப்பட்டிருந்தால் வீட்டிலேயே தொழுது கொள்ளலாம். பத்தாவது, நடக்க முடியாமல் இருந்த இருப்பிலேயே உட்கார்ந்திருக்கக்கூடிய மூமின்கள். 11வது, நடப்பாதையில் அதிக சேரும் சவுதியும் வருவதற்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய நேரத்திலையும் வீட்டிலேயே தொழுது கொள்ளலாம். ஒரு கூட்டத்தில் இந்த சந்தர்ப்பத்தை விட்டால் வேறு எப்பொழுதும் அவர்களுக்கு அதை கற்பிக்க முடியாது என்ற நிலையில் உள்ள கல்விகளை கற்றுக் கொடுக்கும் மஜ்லிசுகள். அடுத்தது, உணவை முன்னால் வைக்கப்பட்ட நப்சும் அதை நாடி இருந்தால் பசியாக இருக்குது, அப்போது வேகமாக உணவு அருந்திவிட்டு பள்ளிக்கு வரலாம். அடுத்தது, பிரயாணத்திற்கு சென்று கொண்டிருக்கின்ற பொழுது. அடுத்தபடியாக ஒரு வியாதிஸ்தனை வெறுப்புற்ற காரணத்தில் கொண்டிருந்தால் இரவில் அதிகமாக புயல், மழை, இடி, மின்னல், பெரிய மழை பெய்யுது என்று சொன்னாலும் வீட்டிலேயே தொழுது கொள்ளலாம். இதை தவிர மற்ற எல்லா நேரங்களிலும் பள்ளிவாசலுக்கு இமாம் ஜமாத்து தொழுவதற்காக வேண்டி பள்ளியிலே தான் தொழுக வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் தொழுகை விடுவதற்கு அனுமதி இல்லை, வீட்டிலே தொழுவதற்கு அனுமதி இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதையெல்லாம் படித்து வாழ்க்கையிலே அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.